இங்கே பாருங்க, இன்றைக்கு பின்னேரம் இத்தாலியில் கிராமப்புற ஒரு வாழ்க்கை எப்படி இருக்குமான்னு பார்க்குறதுக்கு வந்திருக்கிறேன். இன்றைக்கு இரவு, இன்றைய பொழுதும் இரவு இன்றை இங்கே தான் கழியும். இத்தாலியில் கிராமப்புற வாழ்க்கை பாருங்க, சுத்த வர மலை தொடர்கள் அழகாக இருக்குது. இன்றைக்கு காலை வெதரும் இன்றைக்கு நல்ல சூரிய இதாக இருக்குது. ஆனால் இந்த மலைப்பகுதி இந்தபடியாக குளிர் காற்றும் சாடையாக உடம்பை உரசி கொண்டு போய் ஒரு ஜில்லன்ற ஒரு புத்துணர்வோடு வச்சிருக்குது. இது தோட்டப்பகுதியால் இப்போ குளிர்காலம் இப்போ தான் முடிந்து இல்லை குளிர்காலம் ஆரம்பிச்சிருக்கிறதால இப்போ பச்சை பசைண்டு லைட்டாக தெரியுது. இன்னும் ஒரு மாதம் கழிச்சு போனால் ஃபுல்லாகவே அப்படி எல்லாம் பச்சையாக இருக்கும், பார்க்கவும் அழகாக இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கால அந்த மாட்டு பண்ணை வச்சிருக்கிறது, ஆட்டு பண்ணை வச்சிருக்கிற இடத்த தான் நீங்கள் பார்க்குறீங்க. இங்கே கூடுதலாக 100க்கு 90 வீதமாக சூரிய கதிரில் இருந்து எடுக்கப்படுற சோலார் மூலம் எடுக்கப்படுற மின்சாரத்தை தான் இங்கே பயன்படுத்துவினோம். அதுதான் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு மேலே சோலர்கள் பொருத்தப்பட்டிருக்கிறது பார்க்குறீர்கள். அப்படியே நல்லா அழகாக நல்ல சூப்பரான ஒரு இடம், அமைதியான இடம். இந்த ஏரியாக்குள்ளேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட நான் நினைக்கிற ஒரு வீடு என் கண்ணுக்கு இதுவரை தெரியல. அங்கால எட்டத்தில் இருக்குது. கூடுதலாக மலைகள் அது இது எட்டத்தில் வீடுகள் எட்டத்தை எட்டத்தான் இருக்கும். இப்போ பெரிய விவசாயங்கள் பெரிய மாட்டு பண்ணைகள் வச்சுருக்கோன்னா அப்படி தானே வச்சிருக்கணும். இடம் வசதிகள் வேணுமென்றதுக்காண்டி அங்கால நாங்கள் தங்கி இருக்கிற வீடு அந்த அதில் தெரியுது. அதான் நாங்கள் தங்கி இருக்கிற வீடு. மலைகளுக்கு நடுவில், மலைத்தொடர்களுக்கு நடுவில் அழகாக அமைஞ்சிருக்கு இந்த வீடு. நல்லா இருக்குது. இதான அந்த ஒலிவ மரம். அடுத்த போகத்துக்கு நான் அன்றைக்கி ரெண்டாம் கட்ட போகத்துக்கு இது பூத்து கொண்டிருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு இதை பற்றி வடிவாக எனக்கு தெரியலை. ஆனால் பூவுகள் இருக்குது ஒலிவ மரத்தில். அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக வெளியெல்லாம் மலை தொடர்களும் நாங்கள் படிக்க பார்த்துருப்போம். பள்ளத்தாக்குகள், அதுக்காண்டிய பகுதியெல்லாம் மிருகங்கள் இந்த ஆட்டு பண்ணையெல்லாம் மாட்டு பண்ணையெல்லாம் வளர்க்குறாங்கன்னு சொல்லி பள்ளத்தாக்கு வந்து ஒரு வாரம் ஒரு பள்ளத்தாக்கு ஒன்று இருக்குது, பெரிய பள்ளத்தாக்கு. பள்ளத்தாக்கு மலை தொடர்கள்லாம் உலகிலேயே மலைத்தொடர்கள் அதிகமான நாடு இத்தாலி. மலைத்தொடர்கள்லாம் கூட இந்த அந்த மாடுகள் எல்லாம் மேய்ச்சலுக்கு போட்டு தங்களை டைமுக்கு தங்களோட இடங்களுக்கு வரியினம்.
அந்த நாங்கள் புதுசாக ஒரு ஆட்கள் வந்திருக்கக்கூடிய அது அப்படியே அச்சத்துலேயோ இது ஒரு வித்தியாசமாக இதில் அந்த நிலையில அப்படியே நிற்கிது. வாய் பேசாமல் மிருகங்கள்ட்ட சுதந்திரத்தில் நாங்கள் தலையிடுவான். உங்களுக்கு காட்டியிருக்க அப்படி இதால் கிளம்பும். இந்த ரைக்டர் பட்டின்னு நினைக்கிறேன். ரைக்டர் பட்டியா, ரைக்டர் பட்டி. இது மாடுகள் தங்கக்கூடிய மாதிரி இதாண்டி இருக்கிறாங்க. இந்த பெரிய அது ஃபுல்லாக இஞ்சால் பக்கம் ஃபுல்லாக அப்படியே காடு. இதுக்குள்ள நான் நவம்பர், செப்டம்பர் நவம்பருக்குள்ளையாக இந்த சுடுறதுக்கு வேட்டையாடுறதுக்கு அரசாங்கத்தாலே ஒதுக்கப்பட்ட மாதம். அதில் அந்த ரஷ்யா உக்ரைன் அங்கால் பக்கம் குளிர்கள் கூடுற கட்டத்தில் அந்த பறவைகள் ஒரு வகை ஒரு சாதி பறவை உண்டு இங்கால வாடுறது வெக்கைக்காண்டி. இங்கே குளிர் தானே அந்த குளிர் பிரதேசத்தோட ஒப்படைக்குள்ள இங்கால குளிர் குறைவண்டபடியே இங்கே வாடுறது. அப்போ அந்த பறவைகளை சுடுறதுக்கு அனுமதி கொடுத்துருக்கு 2 மாதம். அந்த காலநிலை முடிஞ்சால். ஆனால் இதுக்கெல்லாம் வந்து கூடுதலாக எல்லோரும் வேட்டைக்கு நிற்கிறவங்க இந்த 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 வனப்பகுதியில். அது இப்போ வீடியோவில் அந்த புட்டி இருக்கு, அதை காட்ட முடியாது. பெரிய ஒரு வனப்பகுதி. இப்படி பார்த்தீங்கன்னா தெரியும். இருந்தாலும் அங்கே அப்படியே போகுது. இந்த பெரிய ஒரு வனப்பகுதி. இங்கால வந்து ஆடுகள் நிற்கிது. எங்களோட வெள்ளாடு நிற்கிது, அங்கால செம்மறி ஆடு நிற்கிது. இதால் போய் காட்டலாம் தெரியல உங்களுக்கு. உங்களுக்காண்டி எதையும் ரிஸ்க் எடுக்க தயார். அப்போ இந்த சேனலை நீங்கள் பார்த்து பெல் பட்டன் அமர்த்தினீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும். திருவடுதில்லை வந்து என்ன சொல்கிறாங்களோ தெரியல, இதுக்கு திறந்து பார்ப்போம். உங்களுக்காண்டி என்ன ரிஸ்க்கும் எடுக்கிறதில்ல, தயங்குற இல்லை. இதுதான் இப்படி ஒரு வீடியோ எடுக்கிறாங்கள்ட்ட நிலைமையே தான். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கண்டுட்டு எங்களை கண்டுட்டு ரெண்டு ஒரு பக்கத்தால் போயினோம். இது வந்து வெள்ளாடு. இந்த ஆட்டுக்குட்டிகளோட அழகாக நிற்கணும். எல்லாம் வெள்ளை நிறத்தில். எங்களை கண்டுட்டு ஒரு வித்தியாசமான ஒரு இது இருக்கிறபடியாக போயினோம். இங்கால வந்து செம்மறி ஆடு. இந்த ரெண்டு அடிச்சு ஒன்று போயினோம்.
செம்மறி ஆடு. இவியல் இன்றைக்கு சத்தம் போட்டு கொண்டு இருப்பினம். இதில் நல்ல கொழுத்த கொழுத்த ஆடுகளாக கிடக்குது செம்மறி ஆடுகள். இங்கே கூடுதலாக செம்மறி ஆடுகள்லாம் சாப்பிடுவாங்க. நல்ல கொழுத்த கொழுத்த செம்மறி ஆடுகளாக கிடக்குது. நாளைக்கு இரவு இவியல் ஒவ்வொரு சட்டிக்குள்ளேயும் இருப்பினம். பாஸ்கோ ஈஸ்டர் தானே, ஆடு தான் இங்கே கூட சாப்பிடுவாங்க. அந்த வினோ வைனுக்குள்ள அந்த இறைச்சியை முதல் நாள் ஊற விட்டு அதுக்குள்ள கிராம்பு அப்படி இதுகள் போட்டு அதை வந்து நல்லா சமைச்சு தான் அதைத்தான் அவங்க பாஸ்கோ அந்த ஈஸ்டர் உணவாக இத்தாலியில் கூடுதலாக சாப்பிடுவாங்க. நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த வீடியோ காட்டணும், நாங்கள் பார்க்குறத மற்றாக்களும் பார்க்கணும் என்ற இதில் உங்களுக்கு இதை காட்டணுமா. இதில் ஒரு நல்ல ஒரு இது இந்த வீடியோ.